கழுதை எரிக்கிற பிள்ளை இத போற கழுதை கொள்ளை கொதி தோடுதே. என் கழுதை தூரக்கார பிள்ளை இத போற கழுதை.
ஆடா சின்ன பையா, ஏய் அடிக்கிறத எங்க வச்சுக்கிறீங்க?
சாமி மதியாரி கொள்ளை கொதி தோடுதே. என் கழுதை தூரக்கார பிள்ளை இத போற கழுதை.
சின்ன பையா பாப்பா, நல்லா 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 நல்லா.
வணக்கங்க. வாங்க சாமி பன்னியாரு.
ஏய்
வணக்கங்க, வணக்கம் வணக்கம்.
ஏய் இதெல்லாம் எங்க கிடந்தது தெரியல. ஏன் மேல ஏன் மேல கொண்டு வந்து வைக்கிறியா?
ஏங்க நம்ம புறகாலிகளுக்கு தாங்க எடுத்துக்கிட்டு வந்தேன்.
ஆட நம்மளுது அது.
ஆமாங்க.
இருந்தாலும் இதெல்லாம் நீ மேல போடக்கூடாது.
சரிங்க.
சின்ன பையா வாடாப்பா, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
பண்ணாடியே
எங்கப்பா போன, எங்கடா இருந்த, எங்க என்ன எங்க போன?
அதையே பண்ணாடி கேக்குறீங்க. நம்ம ஊர்ல தான் நாற்பது வருஷத்துக்கு முன்ன ஒரு பண்ணாத பஞ்சம் வந்தது இல்லைங்க.
ஆமா
இங்க இருந்தா பொழைக்க முடியாது அப்படின்ட்டு சாலையில விளக்க பொருத்தி வச்சுட்டு ஊரை விட்டா போயிட்டேங்க.
ஆ ஆ சாலைக்கு விளக்கு வச்சு விட்டியா?
சாலையில விளக்கு பொருத்தி வச்சுட்டேங்க.
சரி போயிட்டேன்.
அண்ணா பையன் ஏதோ விடிய விடிய வேலை செஞ்சுட்டு இருக்கிறான்னு ஊர்ல ஊரை சுத்தி கடை வாங்கி விட்டேன்.
என்ன கடை வாங்கிட்டு என்ன பண்ணுறது?
என்ன பண்றது, விளக்கு பொருத்தி வச்சுட்டு
ஆ ஆ எங்க போன?
கெண்டி விடாங்க போயிட்ட முன்னாடி.
சின்ன பையன் வா,
ஏன் பண்ணாடி?
கெண்டி மனாக.
ஆ
ஆமா அங்க என்ன வேலை?
பால் இறக்கிறதுங்க,
என்ன பாலு?
ரப்பர் பாலுங்க.
ஏடா சின்ன பையா, லப்பரு வாழா?
ஆமாங்க.
ஒரு நாளைக்கு எத்தனை பால் இறக்குவ?
போன வேகத்தெல்லாம் நாலு டின்னு கூட இறங்கிட்டு இருந்தாங்க.
போன புதுசுல.
ஆ புதுசெல்லாம் நாலு டின்னு கூட இறக்கணுங்க.
ஆ சரி,
இப்பெல்லாம் ஒண்ணுக்கு மேல முடியலீங்க.
இல்லைன்னா புளுத்தி போடுவ. சரி ரைட்டு சின்ன பையா.
பண்ணாடி.
சரி உங்க கெண்டி படாக்கு போன, வேலை செஞ்ச.
ஆமா.
சரி
ஆ அங்க பாருங்க, போனங்க.
ஆ சரி.
ஏழு பொண்டாட்டி கட்டினங்க.
ஏ சண்டா, என்னது ஏழு பொண்டாட்டியா?
ஆமாங்க ஆமாங்க.
சின்ன பையா என்ன சொல்ற? ஆ வர்றாங்க.
வர்றாங்க, எட்டு நாளைக்கு இருக்கிறாங்க.
ஆ
சின்ன பையன் வரிசையை பாக்குறாங்க.
ஆ
எட்டு வாசி பண்ணாங்க போய்.
ஏய்
அப்பா சாமி
நான் யாரு, என் கெப்பாசிட்டி என்னன்னு தெரியாம பேசிட்டு இருக்கிறேன். ஏடா உதைக்கிற? ஏய் என்ன எதுக்கு உதைச்சப்ப?
இல்லைங்க, வர்றோம் எட்டி உதச்சி விட்டு போயிடுறேன்.
ஒரு போன் பண்ணுனா ஊரே வரும் பாக்குறியா?
எளவுக்குங்களா
டேய் இளவு கிளறா உன்னை அடிக்கிறதுக்கு என் மேலேயே சொல்றியா? தூரமா நின்னு பேசு.
பாருங்க, எண்டி பண்ணாங்களே ஏழு கொலை வெட்டினாங்க.
சொல்லுப்பா. ஆ
எந்த ஏட்டு நிச்சு போட்டு என்ன கேட்கலீங்க.
ஏழு கொலையா?
ஏழு கொலை வெட்டினாங்க,
ஏன்னா ஏழு கொலைங்கிற என்ன போலீஸ் பிடிக்காம இப்படி திரிஞ்சிட்டு இருக்கிறா நடு?
எந்த ஏட்டு இடிச்சு பட்டும் கிட்ட வரலீங்க.
என்ன சொல்ற?
ஆமாங்க, எதுக்கு வருவாங்க?
ஏப்பா
ஆமா, கொலை வெட்டினா எதுக்கு வர்றாங்க? கொலை பண்ணா
ஏண்டா நீ கொலை பண்ணா வராம என்னடா பண்ணுவாங்க?
வரலீங்க.
ஏன் வரல?
பாருங்க, அப்பவே போனங்க.
என்ன எங்க
நாற்பது வருஷத்துக்கு முன்னே டின்னுக்கு பதினஞ்சு ரூபா கூலிங்க.
பதினஞ்சு ரூபா கூலி,
நாலு டின்னு இறக்கணும் என்னாச்சுங்க?
நாலு டின்னு. நீயே சொல்லு. ம்
அதுதான் கணக்கெல்லாம் நீங்க கொஞ்சம் புளிங்கிறது தெரியுங்க.
நான் புளுத்தின்னு உனக்கு தெரியுமில்ல. ம்
நாலு டின்னுக்கு அறுபது ரூபா ஆகுதுங்க.
நாலு டின்னுக்கு அறுபது ரூபா ஆச்சு.
ஆமாங்க, பாரு, சின்ன பையன் நல்லா வருமானம், பையன் நல்லா நாலு டின்னு இறக்குறான் அப்படின்ட்டு உன்னாட்ட எத்தனையோ மொல்ல வாரிங்க வந்து பொண்ணு கொடுக்க
ம் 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 ஆமா ஆமா. ஏய் உன்னை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா?
அப்படி ஒரு பேச்சு காலுக்கு சொன்னாங்க.
என் மீசையை துடுக்கி வைக்கிற. ம் சொல்லு.
அப்புறம் பாருங்க, இந்த நாய் போய் காலு வச்ச நேரம் அங்கேயே பஞ்சம் வந்துருச்சு.
டேய் இப்ப என்ன நான் இப்ப நாயை உனக்கு நாய் கேட்கறவன்?
மனுஷன் வந்து போய் சொல்றேங்க, என்ன சொல்றேங்க?
அட உன்னை நீயே சொல்லிக்கிற.
ஆ, இந்த நாய் காலு வச்ச நேரம் அங்கேயே பஞ்சம் வருது.
சரி சொல்லு. கை என் பக்கம் திரும்புத. சின்ன பையா, என்னை பத்தி உனக்கு இன்னும் தெரியல.
கண்ணாடி கண்ணாடி
ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது எனக்கு.
இதுக்கு தெரியுங்க, மாத்திரை சாப்பிடுங்க நல்லதா.
டேய் கோவமடா, வா சொல்லு.
அப்புறம் பாருங்க, இங்க இருந்தா பொழைக்க முடியாது, நம்ம தாய் நாட்டுக்கே போயிடலாம் ஆ அப்படின்னு இங்கே வந்துட்டனுங்க.
ஆமா தாய்நாட்டுக்கு. ம் சரி இங்கே வந்துட்ட.
வந்தங்க.
ஆமா வந்துட்ட.
வந் இங்க வந்து பாருங்க, இப்ப நாலு கிராமத்தை நான் தாங்க வளைச்சி அடிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ என்னது வளைச்சி அடிக்கிறியா?
அழுக்கு துணி அடிக்கிறேங்க.
துணி அடிக்கிற வேலையா?
ஆ, அப்புறம் பாருங்க, இங்க வர்றான், வர்றவதான் எட்டு நாளைக்கு இருக்கிறான், எட்டு வாசி மட்டும் போய்
மறந்து போச்சு. சரி அப்புறம் ம் இன்னொரு டைம் கால் பட்டுச்சுன்னா பூலாம்பட்டியாத்திலே போய் போட்டு வந்துடும் உன்னைய.
வர்றவன் எட்டு வாசிட்டு போறான்.
ஏண்டா ஊரு கவுண்டரை பார்த்து உதைக்கிறியா நீ?
அழுக்கு
அவங்க வீட்டு குடும்பத்துல நல்லா
அப்படி நடக்குது, நடந்தது சொல்ற முன்னாடி
ஓ ஓ சரி ரைட்டு. வா சின்ன பையா.
அப்பப்போ அது எனக்கு அது செஞ்சு காட்டினா தாங்க நல்லா இருக்கும்.
ஓ அதுக்கு என்ன செஞ்சு காட்டுற?
இதெல்லாம் லாய் போடாம இருக்கிறேன்.
ம்
சும்மா வாயில சொன்னா நல்லா இருக்காது இல்ல.
சரி சின்ன பையா.
அதுதான் போட்டுங்க.
ஆ ஆமா
வர்றவதான் எட்டி வச்சுக்கிட்டு போறான். நான் ஒரு மொண்டி கழுதை வச்சுக்கிட்டு இந்த நாலு கிராமத்துலயே அழுக்கு துணி அடிச்சுக்கிட்டு இருந்தேங்களே, அந்த கழுதையாவது இந்த மொண்டி கழுதைக்கு அருவு இருக்கணும் இல்லைங்க.
ஆமா. யாரு என்னையவா மொண்டி கழுதுங்கிற? அடிச்சுன்னு வைங்க மீச பிச்சுக்கிட்டு போயிடாமா.
அழுக்கு துணி அழுக்கு துணி வச்சிருக்கேன் மொண்டி எடுக்கிறதுக்கு போற மொண்டி கழுதை மூட்டை போட்டுக்கிட்டு போறதுங்க.
அந்த கழுதை சொன்னேன்.
ஆ, அது என்ன செய்ய தெரியுமா?
ரைட்டுப்பா. என்ன என்ன செய்யும்?
ஐயா, நான் ஒண்ணு சொன்னாலும் தான் ஒண்ணு செய்யுதே கழுத. இந்த கழுத முண்டி கழுத
ஏய் யார் சொல்ற?
ஐயா நான் ஒண்ணு சொன்னாலும் தான் ஒண்ணு செய்யுத கழுத, இந்த கழுத என் பொண்ணு கழுத.
ஏய் எந்த கழுத? என்னடா என்ன கழுதைங்கிறான்? சொல்லி வச்சிருந்தா கவுண்டர் கை வலிச்சிருவேன் பட்டாருன்னு
ஐயா வெள்ளாம காட்டில சொன்னாலும் செய்யுத கழுத, என் கழுத இந்த பொண்ணு கழுத. பட்டாணி
நிறுத்துப்பா.
கழுதையாவது என் பேச உனக்கே கேக்குதா?
நீ கையை என்கிட்டயே கொண்டு வந்துற அப்படியே உடைச்சு போடுவேன். என்ன பத்தி என்னப்பா கழுத கழுதுன்னு என்கிட்ட கை காட்டான்?
கையை நீட்டாத எப்படி
சொல்லல கவுண்டரே, அவனுக்கு கழுதாத்த மாதிரி செய்தான்.
யார சொன்னா?
கையை கால நீட்டாத எப்படி பண்ணாடி? நான் ஒன்னாட்டம் கை வராதால
அப்படி சொன்ன எனக்கு. டேய் என்னையே சொல்ற கை வராதவன்னு. சின்ன பையா இங்க வா, சொல்லு.
பாருங்க.
ம்
ஒரு மொண்டி கழுதை வச்சுக்கிட்டா அழுக்கு தண்ணி போட்டுக்கிட்டு ஏறிக்கு போவாங்க.
ஏரிக்கு போவ.
வழக்கமா காலை அணிஞ்சு விட்டு தாங்க அடிப்பேன்.
ஆமா நீ
அன்னைக்கு எங்க காலை அணிஞ்சு அணிஞ்சு விடாத அடிக்கிறதுக்கு போயிட்டு இந்த மொண்டி கழுதை சும்மா இருக்கலாம்ல.
சரிப்பா, சும்மா இருக்கலாம்ல.
ஏ பட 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 படம்னு புறப்பட்டு வந்ததுங்க.
ஆ பரபட பரபரன்னு வந்த உடனே
படபடன்னு புறப்பட்டு வந்ததும் யார் கண்டுபிடிச்சு
ரயில் யாரு கண்டுபிடிச்சது? என்ன கொலையா கொள்றானே பத்திரகாளி அம்மா.
அப்புறம் பாருங்க, நம்ம கவுன்சிலர் ஐயா காட்டுக்கு போயிருச்சுங்க. பட்டாணிகளை ஓட்ட போட்டிருந்தாருங்க.
செல்வம் ஐயா காட்டுக்கா.
ஆ ஒரு செலவு போய் தின்னு பிடிச்சிங்க.
ஆ என்னப்பா சொல்ற?
அவர் வேற மின்கோபக்காரருங்க.
ஆ ஏய்
ஏண்டா அருவு கட்ட நாய அவர் வர்றாருங்க என்கிட்ட. ஏரியில அழுக்கு துணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க வர்றாருங்க.
ஆ அருவு கட்ட அருவு கட்ட நாயே.
அருவு கட்ட நாயே சோத்துக்கு என்ன தின்னா
ஏய் நான் சோ யா யார என்னையவ கேக்குற?
என்ன கேக்குறாருங்க.
ஆ அப்புறம்
ஏண்டா பட்டாணி கள்ளக்கொட்டை என்ன விலைக்கு விற்கிது?
என்ன விலைக்கு விற்கிது?
என்ன விலைக்கு விற்கிது?
என்ன விலைக்கு விற்கிது?
ஆ வாங்கி போட்டுமே தெரியுங்கிறியா?
ம் வாங்கி போட்டுருந்தா தெரியும்.
நூத்தி இருபது ரூபாய்க்கு கள்ளக்கொட்டை விற்கிது.
நூத்தி இருபது ரூபாய்க்கு விற்கிது. ஆமா.
ஏண்டா ஒரு செலவு தின்னு பிடிச்ச அறிவு இருக்குதாடா அப்படின்னு கேட்டாருங்க.
ஆ அறிவு இருக்குதாடா? சரி.
சண்டைக்கு வந்துட்டாரு.
ம்
அப்பா சாமி, இந்த ஒரு தடவையும் நீங்க முன்னிச்சுக்கிட்ட போங்க,
என்ன என்ன மன்னிச்சுக்கிட்டா?
மன்னிச்சு போங்க அப்படின்ட்டு கழுதை பிடிச்சிட்டு வந்துருங்க.
மன்னிச்சுட்டு போங்க. ஆ சரி.
பாருங்க, எத்தனை நாளைக்கு நான் இப்படியே நாலு கிராமத்துலயும் அழுக்கு துணி எடுக்கணுங்க, அடிக்கணுங்க.
ம் ஆ ஆ ஆமா வெள்ளை கொடுக்கணும்.
சாயந்தரம் ஆனா வெள்ளை கொடுக்கணுங்க. அப்புறம் பாருங்க, எத்தனை நாளைக்கு கையிலையும் காசு குடிக்கிறது?
ஆமா ஆமா. நீ எப்ப என்னைக்கு கையில காய்ச்சி குடிச்ச விழுவாதா?
காய்ச்சி குடிச்சா விழுவாதா?
இல்லைங்க, நம்ம கையில எத்தனை நாளைக்கு காசு குடிக்கிறது?
எத்தனை நாளைக்கு கொடுக்கறது?
அப்புறம் பெரிய கிளியெல்லாம் பார்த்து அப்பா சாமி எனக்கு ஒரு பொண்டாட்டி கட்டி வைன்னு கேட்டேங்க.
பெரிய கிளியா?
பெரியங்களா
பெரிய என்னடா பெரியவங்கள பெரிய கிளிங்கிறான். ஐயோ சாமி, பெரியவங்களை.
பெரியங்களா ஆ எனக்கு ஒரு பொண்டாட்டி கட்டி வச்சுட்டாங்க.
ஆ அட ஏ சின்ன பையா, கல்யாணம் பண்ணிட்டியா?
ஆ ஆமாங்க,
உன் பொஞ்சாதி யாரா?
ஆ பொஞ்சாதி
வெள்ளரி பிஞ்சு மாதிரி பண்ணாடி.
ஏ வெள்ளரி பிஞ்சு மாதிரியா?
ஆமாங்க ஆமாங்க, வாட்ட சாட்டத்துல வெள்ளரி பிஞ்சு மாதிரிங்க.
யாரு ஊ பொண்டாட்டியா? அடாடாடாடா, வெள்ளரி பிஞ்சு மாதிரியும்.
ஆ அப்படி தக்காளி பழம் மாதிரி பண்ணாட்டி.
யாரு உன் பொண்டாட்டி? ஆ
வேணா கூட்டியாந்து விடுற ஒரு நாளைக்கு
ஏய் என்கிட்ட
பண்ணைதுக்கு பாக்குறதுக்கு பண்ணைதுக்கு முடியாத ஒரு ஆசீர்வாதம் பண்ணுவீங்க.
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு, தப்பா சொல்லாத தம்பி.
ஆ நான் என்ன பண்றது, இப்படியே முடிக்கிட்டு இருக்க முடியும்.
சரி விடு, பாக்குறதுக்கு.
கூப்பிடுற பாக்குறீங்களா?
ஆ கூப்பிட்டு வா.
ஏ புள்ள.
என்ன தக்காளி பழமாட்டு பொண்ணா வருவாளான்னு தெரியல.